பல நாள் தேடுதலுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வழியாக தூதுவளை கிடச்சிருச்சுங்க. என்ன மோசாகி போச்சு இந்த கீரைக்கு. சின்ன பிள்ளையெல்லாம் ஓரமாக வேலியில் அனாமத்தா ஆளே இல்லாமல் கிடக்கும் அந்த கீரையெல்லாம். இது இந்த முசு முசுக்கெல்லாம் யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. எங்கள் அம்மா அப்படியே பிச்சு போட்டு தொகையில அரைப்பாங்க, தோசை ஊற்றுவாங்க, அடையெல்லாம் சுடுவாங்க. இப்போ என்னடானா கண்ணுலேயே சிக்க மாட்டேங்குது. சரி பிள்ளைங்களுக்கு சளியாக இருக்கே கொஞ்சம் கஷாயம் வச்சு கொடுப்போம்னா கூட எங்கே பார்த்தாலும் சொல்லி வச்சோம், ஆஹா கீரையே இல்லைம்மா கிடச்சா எடுத்துகிட்டு வரேன்னு தான் சொன்னாங்க. ஒரு வழியாக நான் எதையோ வாங்க போய் இந்த கீரையை வாங்கிட்டு வந்துட்டேன். அது வரைக்கும் பரவாயில்ல. முடக்கத்தானும் அந்த மாதிரி தான். ஈவன் முடக்கத்தான் கூட கொஞ்சம் பரவாயில்லைங்க, அங்கங்கே என் கண்ணில் படுது. இந்த தூதுவளை தான் ரொம்ப பிகு பண்ணுது இப்போல்லாம். சரி கடைச்சி கீரையை ஏன் வீணாக்கணும்னு சொல்லிட்டு தான் தொகையில அரைச்சிட்டு இருக்கிறேன். தோசையாக ஊற்றினா ஒரே நாளில் காலி ஆகிடும். பெரு இது சூடுன்னு வேற சொல்லுவாங்களா, அதனால எனக்கு கொஞ்சம் பயம். அதனால் நிறைய நல்லெண்ணெய்லாம் ஊற்றி நான் தொகையில அரைச்சிட்டு இருக்கிறேன். கலரை பார்த்தா தாங்க கொஞ்சம் ஒரு மார்க்கமாக இருக்கும். நம்ம மைண்டும் அங்கேயே போதேன்ற மாதிரி தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்காரில் ஏல என்னல இது பார்க்கவே ஒரு மார்க்கமாக மாட்டு சளி கணக்காக இருக்குன்னாரு. பார்க்க தான் அப்படி இருக்கும், நீ நக்கி பாரு நல்லா இருக்கும்னு. சும்மா டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும்.